இன்று முதல் ஒரு புதிய கதையை காண்போம். ஆதாம் பாவம் செய்யவில்லை என்றால் கிறிஸ்தவ ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதை விளக்குவது தான். ஆதாம் பாவம் செய்யவில்லை என்றால் மனிதன் தேவனுடன் தினமும் நேரில் நடந்து கொண்டு எந்த துக்கமும் நோயும் மரணமும் இல்லாமல் வாழ்ந்திருப்பான். மனித வாழ்க்கை முழுவதும் தேவனுடைய மகிமையால் நிரம்பி பூமி சொர்க்கமாகவே இருந்து எல்லாரும் அன்பிலும் சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் ஒன்றாக வாழ்ந்திருப்பார்கள். பசியோ வறுமையோ சண்டையோ பாவமோ எதுவும் இல்லாமல் எப்போதும் தேவனுடைய சத்தம் கேட்கும் ஆன்மீக வாழ்க்கை இருந்திருக்கும். இப்படியே கதை தொடரும். ஆதாம் பாவம் செய்யவில்லை என்றால் மனிதன் வாழ்ந்திருக்கும் வாழ்க்கை முற்றிலும் தேவனுடைய சித்தத்தோடு கலந்திருக்குமே. மனிதன் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய முகத்தை நேரில் பார்த்து பேசிக்கொண்டு அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒரு நண்பனைப் போலவும் ஒரு தந்தையைப் போலவும் தேவனுடன் இணைந்து நடந்திருக்கலாம். தோட்டத்தில் வேலை செய்யும் போது கூட அது சுமையாக இல்லாமல் ஒரு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நிலம் எப்போதும் பயிர் கொடுத்து வியர்வை சிந்தி உழைக்காமல் நமக்கு தேவையான அனைத்தும் சுலபமாக கிடைத்திருக்கும். அந்த உலகத்தில் நோய் எதுவும் இருக்காது. உடல் எப்போதும் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கும். மரணம் என்ற சொல்லே இல்லை. யாரும் பிரிவால் அழவே மாட்டார்கள். பாவம் இல்லாததால் பொய் சொல்லுதல், சண்டை, களவு, கொலை போன்றவை எதுவும் உலகத்தில் தோன்றியிருக்காது. அன்பு மட்டுமே ஒவ்வொரு மனிதரின் இதயத்திலும் நிறைந்திருக்கும். ஒவ்வொருவரும் மற்றவரை தங்கள் சொந்த உடலாகவே கருதி அன்புடன் நடத்துவார்கள். சமாதானம் நிலையானதாக இருக்கும். எந்த ராஜ்யங்களுக்கும் இடையே போரும் எல்லை பிரச்சனையும் அரசியலும் இருக்காது. இயற்கையும் முற்றிலும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். மிருகங்கள் யாருக்கும் தீங்கு செய்யாது. சிங்கமும் மான் ஒரே இடத்தில் அமைதியாக மேய்ந்திருக்கும். பாம்பு கூட குறும்பான பிள்ளைகளுடன் விளையாடும். பசி, வறுமை, அநியாயம் எதுவும் இல்லாமல் அனைவரும் சமமாக ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ந்து இருப்பார்கள். மிகச் சிறந்தது என்னவென்றால் தேவனுடைய மகிமை மனிதனை சுற்றி எப்போதும் இருக்குமே. அவர் சந்நிதியில் நின்று பாடல்கள் பாடி அவருடன் கலந்துரையாடி நித்திய ஆனந்தத்தில் மனிதன் வாழ்ந்திருப்பான். இப்படியாக இருந்திருக்கும் வாழ்க்கை தான் ஆதாம் பாவம் செய்யவில்லை என்றால் மனித குலத்திற்கு கிடைத்திருக்கும் சிறந்த கிறிஸ்தவ ஆன்மீக வாழ்க்கை. இப்படியே கதை தொடரும். இந்த கதை உங்களுக்கு இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் இந்த கதை நாளை தொடரும். இந்த கதை.